Annamalai அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் நடத்திய சாட்டையடி போராட்டம் தமிழகத்தை கடந்து இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்கள் மத்தியிலும் நடுத்தர மக்கள் மத்தியிலும் பெரும் தாக்கத்தை உண்டாக்கிய நிலையில் பல கல்லூரிகளில் மாணவர்கள் போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, எப்போதெல்லாம் திமுக அரசிற்கு ஏதாவது சிக்கல் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் இலவச இணைப்பாக வந்து கருத்து தெரிவிப்பதில் Surya குடும்பத்திற்கு அடுத்த இடத்தில் இருப்பது sathyarajின் குடும்பம். Sathyaraj ஏதாவது ஆர்வ கோளாறில் பேசுவது போன்றே இன்றைய தினம் அவருடைய மகள் திவ்யா annamalaiயை நோக்கி கேள்வி எழுப்பினார். அதில் annamalai, நீங்க ஏன் manipur பற்றி பேசவில்லை, ஏன் மற்ற விஷயங்களை பேசவில்லை என ஒரு பேப்பர் கட்டிங் போஸ்ட் செய்தார். அவர் பதிவு செய்த சில நிமிடங்களில் மக்கள் அவரை சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கிவிட்டனர். மேடம், பாதிக்கப்பட்டது நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவி, அதுவும் நன்றாக படித்து நல்ல மார்க் வாங்கி பல கனவுகளுடன் சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த மாணவி, அவருக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கிறது, செஞ்சவன் திமுக காரன், ஆனா அதை பற்றி வாய் திறக்காத நீங்க எங்க கவனத்திற்கு கொண்டு வந்த annamalaiயை விமர்சனம் செய்வதா என வெளுத்து வாங்கிவிட்டனர். இன்னும் சிலர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியும் இருந்தனர். முன்பெல்லாம் திவ்யா ஒரு கருத்து சொன்னால் எதிர்ப்புகள் குறைவாகவும் ஆதரவு அதிகமாகவும் இருக்கும். ஆனால் இந்த முறை மக்கள் விளாசி தள்ளினார்கள். அவ்வளவுதான் பாக்கி. சிறிது நேரத்தில் நான் அண்ணா பல்கலைக்கழக பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம் நிற்பதாக ஒரு பதிவை போட்டு ஓட்டம் எடுத்திருக்கிறார் திவ்யா. மக்கள் நீதி வேண்டும் என களத்தில் இறங்கி உள்ளனர். நீதிமன்றமும் அரசை சரமாரியாக விளாசி எடுத்திருக்கிறது. இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் நிற்காமல் அரசியல் செய்ய நினைத்த குட்டி கட்டப்பாவை மக்கள் வெளுத்தெடுத்திருப்பது திரைத்துறையினர் மத்தியிலும் பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. Annamalai முதல் நாளே தெளிவாக சொன்னார், நாம நம்ம தமிழக பெண் பத்தி பேசுவோம், ஆனா திமுக காரன் வடக்கு தெற்கு என தூக்கிட்டு வருவான், இனி உங்களுக்கு எல்லாம் மரியாதை இல்லை, ஒரு கை பார்த்து விடுவோம் வாங்கடா என வெளுத்திருப்பார். அதை உண்மையாக மாற்றி காட்டி மக்களிடம் தன்னுடைய மதிப்பை இழந்திருக்கிறார் திவ்யா. மாணவிக்கு ஆதரவு தெரிவிக்காத திரைத்துறையினர் மட்டுமின்றி சமூக வலைதள பிரபலங்களையும் கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் இன்றைய இளம் தலைமுறையினர்.
கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, கேட்டா வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது, எத்தனை நாளைக்கு சாவறது? அறுபது வருஷமா வடக்கு தெற்கு. நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாருங்க திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல. அது உட்காந்து காலங்காத்தால பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருப்பேன். இவ்வளவு கொடுத்தோம், இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம், இவ்வளவு அள்ளி கொடுத்தோம். மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறோமா ஐயா? யார் தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறோமா? காரி துப்புற மாதிரி இருக்கு அரசியல், காரி துப்புற மாதிரி. அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். இந்த அரசியல் இனி ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது.
ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்பம் எடுத்துட்டேன். ஐயோ கட்சினா வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றியா? சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கேன், நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு. மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருநாகராஜன் எங்களுடைய சகோதர எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரெஸ்ட் பண்ணுவீங்க? நாங்க என்ன எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுன்னு ஆர்ப்பாட்டம் பண்றோமா? இல்ல எங்க வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலின்னு ஆர்ப்பாட்டம் பண்றோமா? கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டாங்க பண்ணி அனுப்பிப்பாங்க. அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம். நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம். எங்க ஆளு எல்லாம் காலங்காத்தால எட்டு மணிக்கு கிளம்பி வருவாங்க. நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போகலாம். நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும். நீ பத்தாயிரம் போலீஸ் இறக்கியா பார்த்துடலாம். நான் என்ன ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு வருவேன், நீ லட்டு அமுத்துற மாதிரி அமுத்திட்டு போயிருவீங்க நீங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில பத்து மணிக்கு வெளியே வந்து நிப்பான், தன்னுடைய தாய்க்காக, சகோதரி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.